No more will New York be a city where you can traffic in Islamophobia and win an election.
அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் காசாவில் படுகொலை செய்யும் நேரத்தில் அதற்கெல்லாம் காரணமாக இருந்த நெதன்யாகு அமெரிக்காவுக்கு விஜயம் செய்கின்றார். அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு விருந்தளித்து மிகப்பெரிய வரவேற்பை ட்ரம்பும் ட்ரம்பினுடைய நிர்வாகமும் அவருடைய அமைச்சர்களும் கொடுக்கும் நேரத்தில் ஒரு இளைஞர் நியூயார்க் நகருக்குள் நெதன்யாகு காலடி வைத்தால் அவனை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைப்பேன் என கர்ச்சிக்கின்றார். ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் ட்ரம்பினுடைய கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த இளைஞன் குறித்து மிகப்பெரிய விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இவர் அமெரிக்காவுக்கே வேண்டாத நபர் என்றெல்லாம் அவருக்கு முத்திரை குத்துகின்றார்கள். அந்த இளைஞன் தான் இன்று அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரம் என்று சொல்லக்கூடிய நியூயார்க்கின் முதல்வராக, மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர்தான் சோக்ரான் மம்தானி என்ற 34 வயது முஸ்லிம் இளைஞர் நியூயார்க் நகரை ஆளப்போகின்றார். இவரை தோற்கடிப்பதற்கு ட்ரம்பும் அவருடைய நிர்வாகமும் அமெரிக்காவின் வலதுசாரிகளும் மேற்கொண்ட அத்தனை முயற்சிகளும் அத்தனை பில்லியன் டாலர்களும் வீணாகி இருக்கின்றது. மம்தானியினுடைய கொள்கை என்ன, மம்தானி தேர்வு செய்யப்பட்டதன் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எந்த அரசிலும் இல்லாத அளவு ஆதரவு இஸ்ரேலுக்கும் கொடுக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அளவிலான ஆதரவை ட்ரம்ப் நிர்வாகம் கொடுத்து வருகின்றார்கள். பேரளவில் ஒரு சமாதான உடன்படிக்கை அங்கு இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவான அத்தனை நடவடிக்கைகளையும் இஸ்ரேலின் படுகொலைகளுக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் நடவடிக்கைகளைத்தான் ட்ரம்பும் ட்ரம்ப் நிர்வாகமும் செய்து வருகின்றது. இந்த நிலையில்தான் நியூயார்க் நகர தேர்தலில் மேயர் வேட்பாளர் போட்டி ஆரம்பமாகின்றது. மேயர் வேட்பாளராக பலர் போட்டியிட்டாலும் ஜனநாயக கட்சியினுடைய சார்பில் நிறுத்தப்பட்ட ஜோக்ரான் மம்தானி அமெரிக்கா முழுவதும், நியூயார்க் கடந்து அமெரிக்கா முழுவதும் கவனத்தை பெறுகின்றார். அவரது இடதுசாரி, சோசலிஸ்ட், கம்யூனிஸ்ட் என்று பல்வேறுபட்ட விமர்சனங்களை அவர் மீது ட்ரம்பும் குடியரசுக் கட்சியினரும் முன்வைத்தார்கள். இவர் போட்டியிட்டால் இங்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை அமெரிக்கா எதிர்கொள்ள நேரிடும், இடதுசாரிகளினுடைய கைகளுக்குள் அமெரிக்கா இனி செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்றெல்லாம் மிகப்பெரிய பிரச்சாரம். பிரச்சாரத்தின் உச்சக்கட்டமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் உடைய இறுதியில் நியூயார்க் நகர தேர்தலில் குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளரை ஆதரித்து இறுதி பிரச்சாரம் செய்யும் பொழுது ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், நியூயார்க் நகர தேர்தலில் ஒருவேளை சொஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றுவிட்டால் அமெரிக்க அரசினால், மத்திய அரசினால் வழங்கப்படும் நியூயார்க் நகரத்துக்கான நிதியை நாங்கள் குறைத்து விடுவோம், நிதியை நிறுத்தி விடுவோம், கூட்டாட்சி அரசினால் வழங்கப்படக்கூடிய அத்தனை சலுகைகளையும் மானியங்களையும் நிறுத்தி விடுவோம். எனவே வாக்காளர்கள் நீங்கள் மிகவும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை மக்களுக்கு அச்சமூட்டுகின்றார். சொஹ்ரான் மம்தானி பதவியேற்றால் நாங்கள் அமெரிக்க நிர்வாகத்தின் நிதிகள் அனைத்தும் நியூயார்க் நகரை வந்தடையாது என்று. இவற்றையெல்லாம் தவிடுபடியாக்கி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பில்லியனர் எலான் மஸ்க் அவர்களுடைய தீவிர பிரச்சாரங்கள், குடியரசுக் கட்சி வேட்பாளருக்காக அவர்கள் செலவழித்த பல பில்லியன் டாலர்களை மீறி சொஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றிருக்கின்றார். அமெரிக்கா மட்டுமல்ல, உலகின் மிக முக்கியமான நகரமாக கருதப்படும் நியூயார்க்கை ஒரு முஸ்லீம் துடிப்பான இளைஞர் ஆளப்போகின்றார் என்பதுதான் தற்போதுள்ள நிதர்சனமாக இருக்கின்றது. 1892ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த தேர்தலில் தான் அதிக அளவிலான அமெரிக்க மக்கள், நியூயார்க் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் சில்வா ஆகியோரை எதிர்த்து அவர் வெற்றி பெற்றுள்ளார். ஜனநாயக கட்சியின் உடைய வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டார் என்பதற்கு அப்பால் சொஹ்ரான் மம்தானி தனிப்பட்ட ரீதியில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க தன்னுடைய முற்போக்கு கொள்கைகளாலும் தன்னுடைய தாராளவாத கொள்கைகளாலும், குறிப்பாக நியூயார்க்கில் குடியேறிகளுக்கு எதிராக ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்டு வந்த பல்வேறுபட்ட விடயங்களில் துணிச்சலாக எதிர்த்து தன்னுடைய குரலை எழுப்பியிருந்தார். அவர் பதவியேற்கும் முதலிலும் ஆரம்பத்தில் நேற்றைய தினம் வெற்றி அறிவிக்கப்பட்ட பின்னர் ஒரு உரையாற்றுகின்றார். அதில் குறிப்பிடுகின்றார், நியூயார்க் இனி குடியேறிகளின் நகரமாகத்தான் இருக்கும். இந்த நகரம் குடியேறிகளால் தான் கட்டமைக்கப்பட்ட நகரம், குடியேறிகளால் தான் இயக்கப்படுகின்றது. இன்று இரவு முதல், அதாவது நேற்றைய தினம் அவர் உரையாற்றுகின்றார், ஒரு குடியேறியவரால் வழிநடத்தப்படும் நகரமாக இது மாறியிருக்கின்றது. அமெரிக்கர்கள் அல்லாத குடியேறிகள் மீது மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல்கள், அழுத்தங்கள், நாடு கடத்தல்களை இந்த ட்ரம்ப் நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். அவர்கள் குடியேறிகள் என்பதற்கு அப்பால் அவர்கள் ஒரு அடிப்படை மனிதர்களாக கூட மதிக்கப்படாமல் நாடு கடத்தப்படும் போது கூட கைகள் கால்கள் விலங்கிடப்பட்டு அவர்கள் மிக மோசமான முறையில் தான் பல நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவ்வாறான சூழ்நிலையில் குடியேறிகளின் உரிமைகளை நாங்கள் பாதுகாப்போம். எந்த தேசத்தில் இருந்து வந்தாலும் இந்த அமெரிக்க நியூயார்க் நகரத்தை கட்டி எழுப்புவதில், இந்த நகரம் இன்று இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருப்பதில் குடியேறிகளின் பங்கை குறைத்து மதிப்பிட முடியாது என துணிச்சலாக குடியேறிகளுக்கு எதிரான ஒரு போரை ட்ரம்ப் அறிவித்த நேரத்தில் எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு நபராக காணப்படுகின்றார்.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
Look at this.
May Allah bless you and make your happy.
1969ஆம் ஆண்டுக்கு பின்னர் அதிக அளவிலான வாக்குகளாக 21.5 லட்சம் வாக்குகள் இந்த தேர்தலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஜோக்ரான் மம்தானி தான் நியூயோர்க்கின் முதல் வயது குறைந்த மேஜர் என்பது மட்டுமல்ல, முதல் முஸ்லிம் இந்திய சார்புடைய வேட்பாளராக வெற்றி பெறுகின்றார். அதே போல தென்னாப்பிரிக்காவில் பிறந்த ஒருவர் நியூயோர்க் நகரின் மேஜராக வருவதும் இதுவே முதல் முறை என்று பல்வேறுபட்ட பல்வகமைப்பட்ட சிறப்புகளை இவருடைய இந்த வெற்றி பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. தன்னுடைய முற்போக்கான கருத்துக்களால் இளைஞர்கள் மட்டத்தில் மிகப்பெரிய வரவேற்பை அவர் பெற்றிருந்தது மட்டுமல்ல, பல்லின மக்கள் மத்தியில் கருப்பின மக்களாக இருக்கலாம், இந்திய மக்களாக இருக்கலாம், ஆசிய குடிமக்களாக இருக்கலாம், ஏன் வெள்ளையின மக்கள் மத்தியிலும் கூட ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இவர் இருந்த காரணத்தினால் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் நியூயோர்க் நகரத்தில் ஈடுபடவில்லை. அதிலும் ட்ரம்புக்கு மிகப்பெரிய வர்த்தக ஸ்தாபனங்கள், ஹோட்டல்கள் எல்லாம் நியூயோர்க்கில் இருக்கின்றன. அவ்வாறு ட்ரம்ப் தனிப்பட்ட ரீதியில் தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய நியூயோர்க்கில் கூட தன்னுடைய அமெரிக்க அதிபர் என்ற பதவி, ட்ரம்பினுடைய வர்த்தக தொடர்புகள், மிகப்பெரிய பில்லியன் டாலர்களில் குடியரசுக் கட்சி வேட்பாளருக்கான பிரச்சாரம் என்ற அனைத்தையும் தவிடுபொடியாக்கி இருக்கின்றார் சோக்ரான் மம்தானி. அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை தான், இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி தான், அவன் அமெரிக்காவுக்குள் நுழைவது அமெரிக்கர்களுக்கே வெட்கக்கேடு என்று துணிச்சலாக ட்ரம்ப் முன்பாகவே பேசுகின்றார். ட்ரம்ப் கொடுத்த பதில்களுக்கு அவர் பதிலடி கொடுக்கின்றார். 20,000 குழந்தைகளை கொல்வது இனப்படுகொலை இல்லை என்றால் ட்ரம்ப் இதை எவ்வாறு கருதுகின்றார் என்று ட்ரம்புக்கே ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்
Today has been a chaotic day in New York City. Our mayor has been indicted by the feds on corruption charges. Yet we also know that a far greater criminal is in our city today, and that is the Prime Minister of Israel, Benjamin Netanyahu. I'm here at a protest right now because of the fact that a genocide is continuing to take place in Palestine, and Israeli bombing has already expanded into Beirut and to other parts of Lebanon. We know that these horrific war crimes are not just ones that we are witnesses to, but they are ones that we are facilitating and we are funding. And so it is incumbent upon each of us to stand up and be counted in our opposition to our funding of this genocide and our funding of this kind of bombing and these kinds of attacks that are robbing innocent people of their lives, all through our tax dollars, while we are being told that there isn't enough for us here in New York City.
Zohran Mamdani என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இது ஜோக்ரான் மம்தானிக்கு எதிராக மிகப்பெரிய இடதுசாரி பிரச்சாரம், இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம், உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தற்போது மேற்கொண்டு வருவதைப் போல அமெரிக்க ட்ரம்பினுடைய நிர்வாகமாக இருக்கலாம், மார்க்கோ ரூபியாவாக இருக்கலாம், அவருடைய பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், குடியரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தையும் ஒரு இஸ்லாமியர் இவர் ஒரு முஸ்லீம் ஆதரவானவர் என்ற பிரச்சாரத்தையும் தீவிரமாக முன்னெடுத்திருந்தார்கள். அதையும் தற்போது அமெரிக்க மக்கள் தோல்வியடைய செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இஸ்லாமிய வெறுப்புக்கு கிடைத்த தோல்வி. இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய நகரமாக நியூயார்க் மட்டுமல்ல, அமெரிக்காவின் எந்த நகரமும் இருக்காது என்று முதல் வெற்றி உரையிலே மம்தானி குறிப்பிடுகின்றார். அதே போல இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அமெரிக்கர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள வெறுப்பையும் இந்த தேர்தல் கட்டியம் கூறியிருக்கின்றது. ஏனெனில் ஒரு நாட்டினுடைய முழுமையான தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக அந்த நாட்டில் நடைபெறக்கூடிய இடைத்தேர்தலாக இருக்கலாம், ஒரு மாகாணங்களில் நடைபெறக்கூடிய தேர்தலாக இருக்கலாம், அல்லது உள்ளூராட்சிகளில் நடைபெறக்கூடிய தேர்தலாக இருக்கலாம். அதில் எந்த கட்சி முன்னோக்கி செல்கின்றார்கள், எந்த கட்சிக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கின்றது என்பதை ஒரு நாடி பிடித்து பார்க்கக்கூடிய தேர்தலாகத்தான் இந்த இடைத்தேர்தல்கள் எப்போதும் அமையும், அது எந்த நாட்டிலாக இருந்தாலும். எனவே இந்த ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்ற சிறிது காலத்துக்குள்ளேயே மிகப்பெரிய வெறுப்பை மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்திருக்கின்றது என்பதையும் இந்த நியூயார்க் தேர்தல் கட்டியம் கூறியிருக்கின்றது. ஏனெனில் ஜோர்டான் மம்தானிக்கு எதிராக ட்ரம்ப் தனித்து நின்று தானே இறங்கி பல எதிர்ப்பு பிரச்சாரங்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட போதும் அது ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆதரிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தை தற்போது அமெரிக்கர்களே வெறுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைத்து வெற்றி பெறலாம் என்ற விடயத்தையும் அவர்கள் சுக்குநூறாக்கி இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் துடிப்பான ஒரு இளைஞர், இஸ்லாமிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர், முற்போக்கு சிந்தனைகளுடன் அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரம், அமெரிக்கா என்று கூட சொல்ல முடியாது, உலகின் ஒரு மிக முக்கியமான நகரமான நியூயார்க்கின் மேஜராக இருக்கின்றார். அமெரிக்காவில் மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக அமெரிக்கர்களும் திரும்பியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு மக்கள் செருப்படி கொடுத்திருக்கின்றார்கள். புதிய ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் ஜோஹ்ரான் மம்தானி நியூயார்க்கில் புதிய மாற்றங்களை செய்யவும் அவருடைய ஆட்சி மேலும் சிறக்கவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உலகின் போக்கில் ஏற்படக்கூடிய மாற்றம் அதர்மத்தை அல்லது ஆணவத்தின் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய அதிகார வெறியிலே ஆட்டம் போடும் தலைவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தோல்வியாக ட்ரம்ப், எலன் மாஸ்க் போன்றவர்களின் கருத்துக்களையும் மக்கள் புறக்கணித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அமெரிக்காவிலும் உலகிலும் இந்த விடயங்கள் எல்லாம் மாற்றம் பெறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
All right, hold on, Daniel. All right.